Hi hello friends, first time நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா subscribe பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சம்பவமே ரிலீஸ் பண்ணுறது தான் விரால் மீனை பிடிச்சி. ஏன்னா எல்லாமே அந்த அளவுக்கு கிடச்சிருக்கு, சின்ன சைஸாக.
ஐயோ ஃப்ரெண்ட்ஸு பார்த்தீங்க பார்த்தீங்களா சூப்பராக ஒர்க் ஆகுது. ஏ ஹலோ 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 எல்லாம் இந்த சைஸ் தான் இருக்கும். இதை பாருங்க, இதெல்லாம் அவ்வளோதான் வந்தது. நம்ம விட்டுருவோம் அதெல்லாம். அது ஏதோ இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்குது. ஆனால் சரியான சைஸ் ஃப்ரெண்ட்ஸ், டேங்க்கில் அழகாக வளர்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக்காக இருக்குது.
எஸ் மாட்டிச்சு ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? எல்லாம் இதே சைஸாக இருந்தால் என்ன தான் அர்த்தம்? கஷ்டம்டா கஷ்டம்டா. சரி இது விட்டுறலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இவர் ரிலீஸ் பண்ணிடலாம். ஏன்னா எல்லாம் சின்னது, மிஞ்சி போனால் டூ இரநூறு கிராம் தான் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பிடிச்ச மீனையும் உள்ள கவரில் போட்டு வச்சுருந்தேன். அவரையும் ரிலீஸ் பண்ணிட வேண்டியது தான். ஏன்னா அதுவும் சின்னது தான், அதையும் ரிலீஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மீன் ஸ்ட்ரைக் ஆச்சு, அடித்தோம்.
மாட்டிக்கிச்சி மாட்டிக்கிச்சி. என்ன சைஸ் பார்த்தீங்களா? ம்,
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இவரையும் ரிலீஸ் பண்ணிட வேண்டியது தான்.
இது விட்டுடலாம்.
இதுவும் சின்ன சைஸ் தான். ஸோ இவரையும் ரிலீஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக் ஆச்சு.
எஸ் எஸ் இது சைஸ்.
இது பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு நானூறு கிராம் வந்தது.
ஓகே, இது தூக்கி போட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வச்ச மீனை மனசு கேட்கல, சரி அதையும் ரிலீஸ் பண்ணிடலான்னு விட்டாச்சு. ஏன்னா ரிலீஸ் பண்ணுறது ஒரு ஜாலியாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி சின்ன மீனை பிடிச்சி ரிலீஸ் பண்ணியிருக்கீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள்.